உலமா பிழையாக முடிவு சென்னாலும் அதை பின்பற்றுவோம் என்று ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார் இல்ல, ஜம்மியத்துல் உலமா பிழை சொன்னா நாங்க சரியத்தான் செய்வோம், எங்கட நாட்டுக்குள்ள பிறைய கண்டுட்டோம் அப்படின்னு ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார், நாங்க பிற கண்ட தகவல் உறுதியாயிட்டு நாங்க நோன்பு பிடிக்கவும் மாட்டோம், பெருநாள் கொண்டாடவும் மாட்டோம், நாங்க நோன்பை விட்டுடுவோம், பிறகு கலா செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் பேர். இந்த லோக்கலுக்குள்ளேயே ஒரு மூன்று கருத்து சென்ற நோன்பு பெருநாள்ல என்ன செஞ்சு நிலவிச்சு. இன்டர்நேஷனலை பொறுத்த மட்டும் நிறைய வாதங்கள் வைக்கப்படுகிறது. சர்வதேச பிறை சுன்னாவுக்கு சாத்தியம் அப்படின்னு கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் பேசுறோம் என்று கேட்டால், ஐம்பது வருடத்துக்கு முன்னர் இலங்கையில், ஐம்பது அல்லது நூறு வருஷத்துக்கு முன்னர் இலங்கையில ஒவ்வொரு பக்கமும் என்ன செஞ்சிச்சு, காத்தான்குடியில கண்ட பிற காத்தான்குடியில, கல்முனையில கண்ட பிற கல்முனையில, அக்கரப்பத்துல கண்ட பிற அக்கரப்பத்துல, யாழ்ப்பாணத்துல கண்ட பிற யாழ்ப்பாணத்துல, கொழும்புல கண்ட பிற கொழும்புல அப்படின்னு இந்த தொகுதி தொகுதியாக என்ன செஞ்சிச்சு இருந்துச்சு. இந்த மீடியாவுடைய வளர்ச்சி, மக்களுடைய அறிவின் முதிர்ச்சி, நூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்த நிலைமைகள் மாறி இன்றைக்கு இலங்கை என்று சொல்லுகின்ற தேசியம் என்ற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். ஆனா இன்னும் கொஞ்சம் பேர் இல்ல, எப்படி இலங்கை சின்ன சின்ன குட்டி குட்டி பிறைகளை பார்த்து தீர்மானிக்குகின்ற அடிப்படையில் இப்ப எல்லாரும் தகவலை பரிமாறிக்கொள்றீங்களோ, அதே போன்று சர்வதேசம்தான் சாத்தியமானது என்று உலகத்தில் தகவல் எங்கிருந்து வந்தாலும் எடுக்கணும் என்று இன்டர்நேஷனல் பிறையை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க, வாதாடி கொண்டு பேசிக்கொண்டு எழுதி கொண்டு அதிதிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதுல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், கண்டிப்பாக லோக்கல் பிறையை பின்பற்றக்கூடிய இஜ்திஹாத் செய்து சரியாக நேர்மையாக நீதியோடு நடக்கக்கூடிய மக்களை பார்த்து இன்டர்நேஷனல் பிறையை பின்பற்றக்கூடியவர்கள் முர்தத்து அல்லது ஹராத்தை செய்யுங்க என்ற ஃபத்வா கொடுக்கவும் கூடாது. இஜ்திஹாத் செஞ்சு இன்டர்நேஷனல் பிறையின் அடிப்படையில் நடக்கக்கூடியவர்கள் அவங்கள பார்த்து நீங்க ஹவாரிஜிகளுடைய சிந்தனை என்று டாக்டர் மாறு எழுதவும் கூடாது. அதே போன்று இந்த தேசிய பிறை என்று சொல்லக்கூடியவர்கள், சர்வதேச பிறை என்று சொல்லக்கூடியவர்கள் இரண்டு பேரும் இரண்டு பேருடைய கருத்தில் இருந்தாலும் அகீதா மாதிரி பார்க்கவும் கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் அகீதா மாதிரி தான் பார்க்கிறாங்க, அது ஃபிக்ஹ் விஷயம், அகீதா மாதிரி பார்க்கிறாங்க. அந்த அடிப்படையில நம்ம மாஷா அல்லாஹ் இந்த ஜாமிய தௌஹீத் ஜும்மா பள்ளி வாசலை பொறுத்த மட்டும் சர்வதேச பிரதான் சாத்தியம் என்று நிறைய வாதம், நிறைய குர்ஆனுக்கும் Sunnah வுக்கும் நெருக்கமான ஆதாரத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம்.
இந்த பள்ளியில காலா காலமாக அப்படித்தான் தொழுது வருகிறோம். ஆனா அதுக்கு முரணாக தொழுகிறவர்களை வழிகேடு என்று சொல்ல மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு இந்த மாதத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தலைப்பு கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய உண்டு. இதுல கட்டாயம் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். இந்த சர்வதேச பிறை சாத்தியமானதா அல்லது தேசிய பிறை சாத்தியமானதா என்று இந்த ஹதீஸ ரெண்டையும் எடுத்துக்காட்டி, லோக்கல் ஆக்கள் வைக்கக்கூடிய ஆதாரம், இன்டர்நேஷனல் ஆக்கள் வைக்கக்கூடிய ஆதாரம். உதாரணத்துக்கு சொல்றையாக இருந்தால், உதாரணத்துக்கு உண்டு. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில நாள் திங்கட்கிழமையுடைய நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு. இந்த திங்கட்கிழமை உலகத்துக்கு எல்லாருக்கும் திங்கட்கிழமை தான் நோன்பு, வியாழக்கிழமை எல்லாருக்கும் வியாழக்கிழமை தான் நோன்பு. இதுல உலகத்துல எல்லாரும் ஒன்றுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுல எல்லாரும் ஒன்றுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுல யாரும் பிறைய கிரைய பார்க்கறல, பிற பார்க்க வேண்டிய தேவையும் இல்லை. நோன்பு விஷயத்துல தான் பிறைய பாத்திர சொல்ல சொல்றாங்க. பிறைய பார்த்து மட்டும் சொன்னாங்களா? வந்த தகவலை எடுத்தாங்களா? நாடு கடந்து வந்த தகவலை எடுத்தாங்களா? மறுத்தாங்களா? இதுக்குள்ளதான் இந்த சின்ன சின்ன முஷ்கிலாத்துகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது ஒரு இஜ்திஹாதுடைய மசாலா. அதனால அடுத்த முறை என்ன செய்வோம், இது சம்பந்தமான ஒரு விரிவான அவங்க வைக்கிற ஆதாரங்கள், வாதங்கள், இன்டர்நேஷனல் பிறையாக்கள் வைக்குகின்ற ஆதாரங்கள், வாதங்கள் எது சாத்தியம் என்று சொல்லுகின்ற ஒரு விஷயம் கட்டாயம் நம்ம படிச்சிருக்கணும். இருக்கக்கூடிய நாங்க எங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் பேர் சந்தேகத்தில் இருக்கிற மாதிரி, இன்னும் கொஞ்சம் பேர் சரியா இருக்கிற மாதிரி, இன்னும் கொஞ்சம் பேர் மத்தாக்களை பார்த்து அவங்க இதான்னு சொல்ற மாதிரி, இவங்க அதான்னு சொல்ற மாதிரி, அப்படி இல்லாட்டி ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு சமூகம் வரணும் இருக்க. நான் நினைக்கிறேன் இலங்கையில அல்லது இந்தியாவுல தமிழ் பேசுற உலகத்துல இந்த இன்டர்நேஷனல் பிறைக்கும் லோக்கல், அதாவது லோக்கல் பிறைக்கும் ஒரு டிபேட் நடக்கல இதுவரைக்கும். எல்லாத்துலயும் நடந்துட்டு. ஆனா உண்மையிலேயே இதை எடுத்திருக்கக்கூடிய ஆக்கள் உலமாக்கள் தான், அப்படித்தானே? இந்தியால லோக்கல் உலமாக்கள் தான் சொல்றாங்க, இந்தியால இன்டர்நேஷனல் உலமாக்கள் தான் சொல்றாங்க. எல்லாரும் ஒரே ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடிய உலமாக்கள். இதை சமூகமயப்படுத்தப்பட்டு ஒரு பெரிய ஒரு ஏற்பாடாக செய்து சமூகம் விளங்கிக் கொள்ற அடிப்படையில் அப்படி ஒரு ஒரு கலந்துரையாடல் மாதிரி ஒன்று நடந்தாலும் அது பொருத்தமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் ரெண்டு பேரும் வைக்குகின்ற வாதங்க, அவங்க சில ஹதீசுகளை பலம் என்று காட்டுறாங்க. குறைபிராவுடைய ஹதீஸை அவர் வெள்ளிக்கிழமை பிறையை பார்த்துட்டு ஊர்ல வந்து சொன்னது நாங்க சனிக்கிழமை பார்த்தோம், அது ஒரு மாசத்துக்கு பிறகு வந்த செய்தி. ஏன்னா அவர் போறாரு ஷாமுக்கு, ஷாமுக்கு போறாரு, யாரு? குறைபிரா ஷாமுக்கு போறாரு. ஷாமுல போய் பிறையை பார்த்துட்டு முஆவியாரை பார்த்துட்டு இப்னு அப்பாஸ் கடைசியில வாராரு. இப்னு அப்பாஸ் கிட்ட சொல்றாரு, நாங்க என்ன செஞ்சோம், வெள்ளிக்கிழமை தான் பிறையை பார்த்தோம். இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நாங்க சனிக்கிழமை தான் பார்த்தோம் அப்படின்றாரு. முஆவியார் அவர்கள் பார்த்தாங்க, உங்களுக்கு போதாதான்னு கேட்டாரு.
மக்கள் பார்த்தாங்க போதாதான்னு குறைப் கேட்டாங்க, நான் பார்த்தேன் போதாதான்னு கேட்டாங்க. அதுக்கு இப்னு அப்பாஸ் ரஹ் சொன்னாங்க, லா இல்ல, ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் இப்படி தான் எங்களுக்கு ஏவினாங்கன்னாங்க. இதை வச்சு இன்றைக்கு லோக்கல் பிறையை ஆதரிக்கக்கூடிய இது வலுவான எங்களுக்கு ஆதாரம்னு சொல்றாங்க. அது ஒரு மாசம் கழிச்சு தகவல் வந்திருக்குது. ஒரு மாசத்துக்கு பிறகுதான் என்ன செய்ய, இருபத்தொன்பது நாளைக்கு பிறகுதான் அந்த செய்தி பின்னால வந்து சேருது. அப்ப ஒரு தகவல் பரிமாற்றமும் இல்லை. அதே மாதிரி இதை வரக்கூடிய அவங்க சொல்றாங்க, இல்ல அவர் இப்னு அப்பாஸ் ஊருக்கு ஊரு பிறை என்று தான் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வாத பிரதிவாதங்கள் இருக்குது. பிறையை பேசணுமாக இருந்தால் அது ஒரு தனித்தலைப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த மாசத்துக்குள்ளே செய்யும். இன்ஷா அல்லாஹ் சர்வதேசமா தேசியமா என்று இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் ஒரு தலைப்பு இந்த பள்ளிவாசல்ல பேசப்படும். இஜ்திஹாத் என்று சொல்றது இதுதான். இதை சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், நாங்கள் யாரையும் யாரும் வழிகேடன் என்று முத்திர குத்த தேவையில்லை. நம்ம சரியா பட்டுட்டோம்னு சொன்னா மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொள்றேன். நீங்க நம்பக்கூடிய குர்ஆனுக்கும் Sunnah வுக்கும் இஹ்லாஸாக இவர் ஆய்வு செஞ்சு அல்லாஹ்வை பயந்து முடிவெடுத்திருப்பார் என்று நீங்க யாரை நம்புறீங்களோ அவர் குர்ஆன்லையும் Sunnah விலையும் இருந்த ஆதாரத்தை எடுத்து காட்டுறா இருந்தால் அவரை நீங்க பின்பற்றி அவருடைய கருத்தை நீங்க அமல்படுத்துவதால நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, குற்றவாளியாக நீங்க போக மாட்டீங்கள். அப்படி பிழையா இருந்தாலும் ஒரு கூலி, சரியா இருந்தால் ரெண்டு கூலி என்று சொல்லுகின்ற அந்த இஜ்திஹாதுடைய அந்த மனநிலைமையை புரிஞ்சு கொண்டு இன்ஷா அல்லாஹ் எதிர்வார காலங்கள்லையும் நம்ம யாரையும் பார்த்து காபிர் பட்டமோ முர்த்தத்து பட்டமோ கொடுக்காம, அகீதாவுல வழி தவறுனா அவன் காபிர் தான், அது முர்த்தத்து தான், அது இல்லை. இந்த ஃபிக்கு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல நாங்கள் முரண்பட்டு கொண்டு எங்களோட ஒற்றுமைகளை கலைச்சு கொண்டு போற அளவுக்கு இல்லாம நம்ம இருக்கிற கருத்துல உறுதியாக இருப்போம். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல பண்பாடுகளோடும் பழக்க வழக்கங்களோடும் வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை செய்யணும். நிறைய கொண்டு வந்து பிற சம்பந்தமாக ஒன்பது மணி நேரம் இடம் கொடுக்காது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை நிச்சயம் கண்டிப்பாக பிற சம்பந்தமான ஒரு தலைப்பே கட்டாயம் இந்த பள்ளியில் பேசப்படும். நாங்கள் பேச வேண்டிய தேவை இந்த பள்ளியில் என்ன செய்யுது இதுக்கு நாங்கள் ஏன்னா நாங்கள் சர்வதேச பிறையை அடிப்படையாக கொண்ட பள்ளிவாசல் கட்டாயம் பேச வேண்டிய தேவை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்பாக இந்த மாதத்துக்குள்ளே நிச்சயப்படும். இன்ஷா அல்லாஹ் அந்த தலைப்பு தனியே ப்ரொஜெக்டர்லேயே இன்ஷா அல்லாஹ் செய்யப்படும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.